நான் வந்து உன்கிட்ட பேச கிடையாது, சரியா? உன்னோட வேலையை நீ பாரு. அப்பா கிட்ட தானே நான் பேசிட்டு இருக்கேன், இடையில எதுக்கு நீ பேசுற? உன்கிட்ட நான் எதுவும் பேசல, போ.
என்ன அஞ்சு எதிர்த்து எதிர்த்து பேசுற? இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ்வளவு கோவப்படுற? அஞ்சு புரியுதா புரியலையா? இப்ப என்ன உனக்கு என் மேல உனக்கு என்ன கோவம் சொல்லு? என் மேல உனக்கு என்ன கோவம்? அப்பாவே என் மேல கோவம் இல்லாம என்கிட்ட அப்படி பேசுறாரு, உனக்கு என்ன வந்துச்சு கோவம்னு கேட்டேன். ஓவரா பேசுறது நீ தான் அஞ்சு, நான் கிடையாது, சரியா? ஆனா அப்பா எங்களால போனாருன்னு சொல்லி நீ என் மேல கோவப்பட்டு பேசுற, அது ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு சொல்லிட்டேன். நான் என்ன உன்னோட அண்ணன்.
யாரு நீயா என்னோட அண்ணன்? இல்லை நீயா என்னோட அண்ணன்னு கேட்டேன். நீ ஒரு மாதிரி பேசுற, நீ என்னோட அண்ணனா? கொஞ்சமாவது எனக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து நீ பேசுறியா? சொல்லு, நீ பேசுறியா இல்லை பாசமாக தான் என் கூட நீ பேசுறியா? இப்போ நான் உன்கிட்ட பேசுறதுக்கோ உன்கிட்ட சண்டை போடுறதுக்கோ நான் இங்கே வரவே கிடையாது. அப்பா இங்கே இருக்காருன்னு தெரிஞ்சு அப்பாவை பார்க்கறதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன். நான் வேற யாரை பார்க்கவும் வரல. அப்பா நீங்கள் என் கூட வரீங்களா? எங்கள் வீட்டுக்கு போகலாம். நீ அவங்க கூடலாம் இருக்க வேணாம்ப்பா, அங்கே போகவும் வேணாம். நீங்கள் என் கூடவே வாங்க, நம்ம வீட்டில் அங்கே போய் இருக்கலாம்ப்பா.
எத்தனை நாளைக்கு வச்சுப்ப? எத்தனை நாளைக்கு வச்சுப்பேன்னு கேட்டேன். உன்னால எத்தனை நாளைக்கு வச்சு பார்க்க முடியும்? யாருமே உனக்கு தேவையில்ல. நான் சரி, அம்மா சரி, அண்ணா சரி, யாருமே உனக்கு தேவையில்லையா? சொல்லு அஞ்சு. அப்பா தான் உனக்கு முக்கியம் இல்ல? அப்பா முக்கியம் எல்லாருக்கும், அது சரிதான். ஆனா யாருமே வேணாம்னு உதறி தள்ளிட்டு அப்பா தான் முக்கியம்னு அப்பாவை கூட்டிட்டு போறேன்றா? கொஞ்சமாவது நீ அடுத்த வீட்டுக்கு போன பொண்ணு மாதிரி பேசுறியா அஞ்சு? இல்லவே இல்ல. அப்படியா நீ பேசுற? சொல்லு.
எனக்கு தெரிஞ்சு நான் நல்லா தான் பேசுகிறேன், உன் வேலையை பாரு. நான் பேசினது நீ என்கிட்ட பேசாதன்னு நான் உன்கிட்ட சொல்லிட்டேன். அப்பாட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன், நீ எதுக்கு இடையில பேசுகிற?
அடச்சி உன்கிட்ட பேரு. ச்சே அஞ்சு, என்னதான் இருந்தாலும் அவன் அண்ணன் இல்லையா? இப்படியா மரியாதை இல்லாம பேசுவ? என்ன உனக்கு பிரச்சனை இப்ப?
அப்பா
என்னம்மா இது? அருண் உன் அண்ணன் இப்படியா பேசுறது? மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறா, இப்படியே மூஞ்சில் அடிச்ச மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு மாதிரி பேசுற. பாவம் இல்ல அவன், அவன் சொல்றான்ல, கேட்க மாட்டேங்கிற நீனு.
உனக்கு தெரியாதுப்பா, நம்ம வீட்டுக்கு அங்கே போயிருந்தேன். அங்கே நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. தெரியாமல் நீங்கள் பேசாதீங்க.
யாருக்கு தெரியாது? எங்க நடந்த விஷயம்? எங்க நடந்த விஷயம் சொல்லுமா? சொன்னா தானம்மா அப்பாவுக்கு தெரியும். சொல்லாமே அங்க நடந்தது தெரியாது, அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதுன்னா என்ன விஷயம், எங்க நடந்தது சொல்லுமா?
பா எங்கே நடந்தது? அங்கே நம்ம வீட்டில் தான். எல்லாரும் சொன்னா அப்பா நீங்களே திட்டுவீங்கப்பா. எல்லாரும் என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க தெரியுமா? அவங்க பண்ண டார்ச்சரில் நான் காலையிலே என் ஹஸ்பண்ட் வர சொல்லி நான் வீட்டுக்கு போயிட்டேன்ப்பா, சரவணனை வர சொல்லி.
நான் இல்லாத நேரத்துல டார்ச்சர் பண்ணாங்களா உன்ன? யாரு?
வேற யாருப்பா?
அருண் அண்ணனும் அம்மாவும் சரி அப்படிதான். அருண் அண்ணன், அம்மா, ஷீலா அண்ணி, ஷீலா அவங்க எல்லாருமேப்பா, எல்லாருமே அப்படி பேசுறாங்கப்பா. என்ன நான் உங்களை காணோன்னே பதறி போய் வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போய் கேட்டா ஏன் அப்பா போனாரு, எதுக்கு அப்பா வீட்டை விட்டு போனாருன்னு அம்மாட்ட கேட்டதுக்கு, அம்மா நான் திட்டுனே போனாரு, ஆமா நான் தான் வீட்டில் இருக்கக்கூடாது, இருந்தா எனக்கு பிடிக்கல, நான் யாருமே நல்லா இருக்க முடியாதுன்னு சொன்னேன், அதான் போனாரு அப்படின்னு சொன்னோன்னே எப்படி இருக்கும்? அப்போ அம்மாவால் தான் நீங்கள் போயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. அப்புறம் எப்படிப்பா நான் கோவப்படாமல் இருக்க முடியும்? அதுதான்ப்பா சரியான கோவப்பட்டேன். அவங்களுக்கு உடனே கோவம் வந்துருச்சு, அருணனுக்கும் கோவம் வந்தது, என்னை திட்டுறான். ஏன்பா ஏன் இப்படி திட்டுறான்? ஷீலா அண்ணி அதுக்கு மேலே எல்லாரும்ப்பா. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் இல்லைன்னு வைங்களேன், எனக்கு யாருமே கிடையாதுப்பா. என்னை யாருமே கவனிக்க மாட்டாங்க, என்னை யாருமே பார்க்க மாட்டாங்கப்பா. என்னை எல்லாரும் திட்டதான்ப்பா செய்வாங்க. ப்ளீஸ்ப்பா நீங்கள் இருக்கணும்ப்பா. நீங்கள் இருந்தால் தான்ப்பா இந்த அஞ்சுக்கு மரியாதை. இல்லைன்னு வைங்க யாருமே என்னை கண்டுக்க மாட்டாங்கப்பா. அடி பாவி, உன் வாய் அழகிடண்டி, வாய் அழகிடும். என்னடி பேசுற? எப்ப அஞ்சும் பொருந்துற மாதிரி அப்படியே போய் பேசுற? ஏண்டி அப்படியாடி உன்னை டார்ச்சர் பண்ணோம் நாங்க? ஏண்டி சொல்லுடி, அப்படியா உன்னை பாடா படுத்திட்டோம் நாங்க? உங்க அப்பா கிட்ட இப்படி போய் பேசுற? பாவி பாவி, நீலாம் நல்லா இருப்பியா? ஏண்டி நீலாம் நல்லா இருப்பியா? மாசமா இருக்கிறவங்க பொய் பேசாதடி. ஏண்டி இவ்வளோ பொய் உனக்கு?
ஏய் சரஸ்வதி, வாய மூடு. பிள்ளை என்ன பேச்சு பேசுற? மாசமா இருக்கோ போய் பேசக்கூடாதுன்னு சொல்ற, மாசமா இருக்க பிள்ளை இவ்வளவு திட்டு திட்டுறா, அறிவு இருக்கா இல்லையா? அந்த பிள்ளை அழுது புலம்பிட்டு இருக்கு. அந்த பிள்ளை பேசி எல்லாரும் திட்டி வீட்டை விட்டே அமுச்சு விட்டுருக்கீங்க. பேச்சா பேசுறீங்க பேச்சு. மா அஞ்சு அழாதம்மா, நீ சொல்றது கரெக்டு தான். அப்பா இருந்தாதான் உனக்கு எல்லாம் போல, இல்லைன்னா சரி வராதுன்னு நினைக்கிறேன்.
இங்க இருங்க, அவ பண்றதெல்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்க ஏதாவது பேசிட்டா மட்டும் உங்களுக்கு பத்துட்டு வந்துருதா? எல்லாமே நீங்க கொடுக்குற செல்லம் தாங்க அவளுக்கு, வேற எதுவுமே கிடையாது. நீங்க முதல்ல பார்த்து பேசுங்க. என்ன அவ என்ன சொல்றா ஏது சொல்றான்னு முதல்ல தெளிவா. யாராவது பெத்த பிள்ளைய திட்டுவாவளா? இல்ல அவன் தான் சொந்த தங்கச்சியை திட்டுவானாங்க? சொல்லுங்க, யாராவது திட்டுவாவளா? திட்டுவானாங்க? ஏங்க நீங்க வேற, அவன் என்ன தங்கச்சின்னு உசுரா இருப்பான். எப்ப பாரு அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு பின்னாடி சுத்திட்டு திரியிறவன். அவன் போய் அவளை திட்டுவானா என்ன? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. சரி, நானும் ஒத்த பிள்ளைய வச்சிருக்கேன், அவளை போய் நான் திட்டுவானாங்க? அது மாசமா இருக்க பிள்ளைய. அவ வந்து எல்லாரையும் என்ன பாடுபடுத்தினான்னு உங்களுக்கு தெரியாது. உங்களை காணுங்கிறதுக்காக எங்கள் எல்லாரையும் பேசின பேச்சும் என்னென்ன பண்ணான்னு உங்களுக்கு சத்தியமாக தெரியாதுங்க. யாருக்குமே அவள் மரியாதை கொடுக்கல. எல்லாரையும் அவ்வளோ திட்டு திட்டுனா, யாரையும் மரியாதையாக பேசல, யாருக்கும் மரியாதை கொடுக்கல. அவள் இஷ்டத்துக்கு அவள் அவ்வளோ பேச்சு பேசுகிறான். அது மட்டும் நியாயமா சொல்லுங்க? அதெல்லாம் நியாயமா நான் கேட்குறேன்.
அதுக்காக அந்த பிள்ளை என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்வீங்களா?
வீட்டை விட்டு போன்னு யாருங்க சொன்னது அவளை? அவள் தான் அவ புருஷனை வர சொல்லி நான் போகிறேன், நான் இங்கே இருக்க முடியாது, எனக்கு மரியாதை இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என்னதான் இருந்தாலும் ஷீலா யாரு? அண்ணன் பொண்டாட்டி. அண்ணன் பொண்டாட்டி கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும். சோனி யாரு? அண்ணன் பொண்டாட்டி. அண்ணன் பொண்டாட்டின்னா கொஞ்சம் அண்ணிங்கிறதோட அதோட இட்டுக்கணும். அவங்கள அவ்வளோ பேச்சு பேசுகிறா இவ. சோனியை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவ்வளோ திட்டு சோனியை. பாவம் இல்லாவ? பாவமா இல்லையா? சோனி அம்மா என்னைய பார்க்கறதுக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க. நான் என்ன இப்படி எப்படி இருக்கேன், என்ன இருக்கேன், சாப்பிட்றேனா இல்லைன்னு என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக அங்கேருந்து வராங்க. அவங்களும் அவ்வளோ பேச்சு, அவ்வளோ பேச்சு பேசினதும் இல்லாமல் பாவம் தம்பிக்கிட்ட செல்வி என்ன அடி வாங்குச்சு. பாவம் இல்லை இதெல்லாம்? இதெல்லாம் இவளுக்கு ஓவரா தெரியல. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, பேசுறீங்க பேச்சு. முதல்ல என்ன நடந்துச்சு, அவ என்ன பண்ணா, நாங்கள் என்ன பேசணும், அவ எதுக்கு போனா, அவ எதுக்கு, அதை முதல்ல கேளுங்க. அதை விட்டுட்டு நாங்கள் என்னமோ அவளை கொடுமைப்படுத்தி திட்டுன மாதிரி நீங்கள் பேச வேணாம், சரியா?
பா, அஞ்சு பேசுற பேச்சுக்கெல்லாம் தங்கச்சியே வேணான்னு தலையே முழுகிருவாங்கப்பா. அந்த அளவுக்கு பேசிச்சு அஞ்சு. ஏன் அஞ்சு, சோனிக்கு கால் பண்ணி சோனியை திட்டினியா?
ஐயோ, நான் வேற இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டேனே அரணே.
மா, சோனிக்கு கால் பண்ணி அஞ்சு திட்டினாளா?
ஆஹா, அதெல்லாம் இல்லடா. நான் அப்பெல்லாம் ஒன்றும் பேசலையே.
மா, பொய் சொல்லாதீங்க சொல்லிட்டேன். சோனி, அஞ்சு கால் பண்ணி உன்னை திட்டினாலாமே, அப்படியா?
இப்ப திட்டினா என்ன, திட்டலனா என்ன? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. மாமா வந்துட்டா, மாமாவால தான் இவ்வளோ சண்டை. மாமா இப்போ வந்துட்டாங்கல்ல, யாரும் எவரையும் திட்டவும் வேணாம், சண்டை போடவும் வேணாம். அவங்க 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 வேலையே பாருங்க, சரியா?
லூசா சோனி நீனு? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? அஞ்சு உன்னை திட்டினாலான்னு தான் கேக்குறேன்.
ஆமான்னு சொல்லுடி, ஆமான்னு சொல்லு. நான் தான் உன்னை திட்டினேன்ல, உன் கூட சண்டை போட்டேன்ல, ஆமான்னு சொல்லுடி. எல்லாரும் சேர்ந்து என்ன திட்டுட்டும், நீ வேடிக்கை பாரு.
ஏய்,
என்ன உன்னால தான் சத்தம் போட முடியுமா? என்னாலே சத்தம் போட முடியும், சரியா? என்னமோ ரொம்ப ஓவரா சவுண்டு விட்டுட்டு இருக்கா. ஏன் உன் மாமனார் வீடுன்னா? நான்லாம் யார் வீடையும் பார்க்க மாட்டேன், பார்த்துக்கோ. அருணண்ணா அவ்வளோதான். உன் பொண்டாட்டி பேசினா என்ன உனக்கு ரோசை பொத்துட்டு வருதோ? ஆமாம், அவ்வளோ பேசினேன் தான். என்னமோ பெருசாக பேசுகிற. எங்கள் அப்பா இதனால் வீட்டு விட்டு போனாரு. நீயும் உன் பொண்டாட்டி சண்டை போட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு சண்டையை மூட்டி விட்டுட்டு நீங்கள் வாட்டுக்கு எனக்கண்ணான்னு கிளம்பிட்டிய. அவங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தானே அப்பா வீட்டை விட்டு போனாரு. எல்லா விஷயமும் உனக்கு தெரியும்ல.
அஞ்சு ஓவரா பேசுற. யார் இருந்தாலும் பார்க்க மாட்டேன், அரைஞ்சிருவேன். ஒரு அளவு தான் பொறுமையா இருக்க முடியும் ஒரு மனுஷன்.
மாப்பிள, அந்த பொண்ணு தான் புரியாம பேசுதுன்னா நீங்க வேற ஏன் மாப்பிள? விடுங்க மாப்பிள. அஞ்சு, நீ சும்மானு இருமா அங்கிட்டு. மாப்பிள்ளைய சும்மா கோவப்படுத்திக்கிட்டு. மாப்பிள விடுங்க மாப்பிள, யாருக்குள்ள யாரு, தங்கச்சி தானே.
மாமா, தங்கச்சி நான் தான் மாமா நினைக்கிறேன். இதெல்லாம் நினைக்கவே இல்லை மாமா. நான் தான் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு உருகிட்டு இருக்கேன், பாசத்தை பொழிஞ்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் என்னெல்லாம் யாரோ எவனோன்னு தான் மாமா பாக்குது.
ஆமாம், அப்படியே வச்சுக்கோ. யார் வேணான்னா நீலாம் உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு பொண்டாட்டி பின்னாடியே திருவிறான் தானே. பொண்டாட்டி என்ன சொல்கிறாளோ அதை கேட்டுக்கிட்டு அதை சொல்லிக்கிட்டு அவன் அவ இஷ்டத்துக்கு அவ இஷ்டத்துக்கு ஓடிக்கிட்டு அவன் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அப்பா அம்மாவை வெறுத்துக்கிட்டு அப்பா அம்மாவை என்ன ஆனாலும் சரி அப்படின்னு நினைக்கிற ஆள் தானே. நீ பேசாத.
மா பாத்தியாமா அஞ்சு எப்படி பேசுறான்னு பாத்தியாமா? நான் இவ்வளோ பேசுறா ஓவரா? மா எனக்கு இதுக்கு மேல பொறுமை இல்லைம்மா. என்ன செய்வேன்னு தெரியாது. யார் வீடுன்னு பார்க்க மாட்டேன், யார் இருந்தாலும் பார்க்க மாட்டேன், அரைஞ்சிருவேன், சில்வாலாம் பேத்துருவேம்மா. அமைதியா இருக்க சொல்லிடு. கோவம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியாதுமா.
டேய் ஏண்டி அவனை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க நீ? அறிவுன்னா இருக்கா இல்லையாடி? அண்ணன் தானே கோவப்பட்டு இப்படி கத்துறான், ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஆ, நான் தான் வெறுப்பேத்துறனோ? அவங்க பேசுறதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. என்ன மட்டும் அருணானே எவ்வளவு பேசுது எவ்வளவு திட்டுது அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. என்னையே திட்டுங்கம்மா.
ஆனா சத்தியமா சொல்றேம்மா, அஞ்சு மாதிரி இப்ப ரொம்ப பேசுதுமா அஞ்சு. முன்னாடி எல்லாம் அண்ணன் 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 அவ்வளோ பாசமா இருக்கும். ஆனா இப்ப அஞ்சு அண்ணங்கிற பாசமே இல்லாம ஆயிருச்சு. ஆனா ஏன்னு தாம்மா எனக்கு தெரியல. என்கிட்ட நல்லா இருந்தா சரி, நான் அதுக்கு கெட்டது நினைச்சதே கிடையாது. ஆனா அது என்னை ரொம்ப ஒரு மாதிரி நினைக்குது. என்னோட பொண்டாட்டி சோனியா எப்படி திட்டிருக்கு பாரு. இன்ன வரைக்கும் சோனி என்கிட்ட ஒரு வார்த்தை அருண் என்ன அப்படி பேசுன இப்படி பேச சொல்லவே இல்லைம்மா. நிஜமா சோனி இன்ன வரைக்கும் என்கிட்ட அந்த வார்த்தை சொல்லவே இல்லை தெரியுமா? அப்ப அவ எவ்வளோ கிரேட்டு. இதே இதே சண்டை போட வைக்கணும், பம்பையிலுக்கு குத்தி விடணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அவ அன்னைக்கே என்கிட்ட சொல்லியிருக்கலாம், என்கிட்ட கொஞ்சம் கோவத்தை ஏற்றிருக்கலாம். ஆனா அவ வந்து நினைக்கவே இல்லைம்மா. என்கிட்ட இன்ன வரைக்கும் அந்த விஷயத்தை பத்தி அவ ஷேர் பண்ணதே இல்லை. அப்போ யாருமா?
அருணே விடியா விடு. என்ன செய்ய, என் தங்கச்சியா போயிட்டா, அவகிட்ட என்ன சண்டை அடிச்சுட்டா கிடக்க முடியும்? விட்டு தொலையா போய் தொலைகிறா. என்ன பண்ணிருப்பானா? என்ன பண்ணிருப்ப? உன் பொண்டாட்டி இதே அன்னைக்கு சொல்லி வம்ப கட்டியிருந்தா என்ன பண்ணிருப்ப? ஆ, என்ன பண்ணிருப்பேன்னு கேட்டேன்.
அஞ்சு பார்த்து பேசு அஞ்சு, கோவம் ரொம்ப எனக்கு தலைக்கு மேல ஏறுற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு பார்த்து பேசு, கோவத்தை ஏற்படுத்தாத சொல்லிட்டேன்.
அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
அஞ்சு சொல்லிட்டே இருக்கேன், என்ன எத்தனை தடவை உன்கிட்ட சொல்றது நானு?
என்ன அடிச்சிட்டு இல்ல மா பா, என்னப்பா பார்த்துட்டு இருக்கீங்க? மா நீதாம்மா எல்லாத்துக்கும் காரணம். என்ன அடிக்க வச்சிட்டே இல்ல மா, என்ன அடிக்க வச்சிட்டே இல்லம்மா. அப்பா பாத்தீங்களாப்பா என்ன நடக்குதுன்னு? பாத்தீங்களாப்பா? எனக்கு இதெல்லாம் தேவையா?
அருணு என்னடா நினைச்சிட்டு இருக்கா அந்த பிள்ளை? என்ன நினைச்சிட்டு இருக்கா? என்ன சொல்லு, என்னடா நினைச்சிட்டு இருக்கா? அறிவு இருக்கா இல்லையாடா? பாவம் இல்ல, இந்த அடி அடிக்கிற ஒரு மாசமா இருக்க பிள்ளையா? சரஸ்வதி என்ன இதெல்லாம் என்ன நடக்குது இந்த வீட்டுல?
அருண் நீ பண்ண தப்பு அருண். ஏன் அருண் இப்படி பண்ண? இதெல்லாம் தப்பு ரொம்ப. அடிக்கலாமா?
அடிக்கலாமாண்ணா? ஓவரா பேசுனா அப்புறம் அடிக்காம?
இருந்தாலும் இப்படியா பண்ணுவ? சரி அடிக்காதடி சோனி, இப்ப சந்தோஷம் தானே உனக்கு? ஏன்னா அவன் அடிச்சிட்டான்ல, சந்தோஷமா இரு. பா ஏன்பா என்ன அடிச்சான்? எனக்கு முதல்ல அது கேட்டு நீங்க சொல்லியே ஆகணும். ஏன் என்ன இவன் அடிச்சான்? இவன் அடிக்கிறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு? இவன் எதுக்கு என்ன அடிக்கணும்? கேளுங்கப்பா, என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
ஷோ கடவுளே, ஏன்டா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? அப்புறம் என்னப்பா பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பண்ணிட்டு இருக்க.
இல்லப்பா எனக்கு இப்ப கேட்டு தெரிஞ்சே ஆகணும், சொல்லுங்க.